Friends, welcome to Jaya's Garden. கத்திரிக்காய் நிறைய இருக்குதுங்க. ஸோ வெறும் கத்திரிக்காய் போட்டு நீங்கள் அவியல் வச்சுருக்கீங்களா? இன்றைக்கி நான் உங்களுக்கு அந்த அவியல் தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். நீங்கள் வந்து புளிக்குழம்பு வச்சு இந்த அவியல் செய்கிறீங்க அப்படின்னாக்க வெறும் கத்திரிக்காய் மட்டும் போட்டு செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மாடி தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்த ஒரு பத்து வகை காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேங்க. எல்லா காயும் போட்டு சாம்பார், அதுவும் ஆர்கானிக் காய்கறிகளில் செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த சாம்பாருக்கு இன்றைக்கி நான் வெறும் கத்திரிக்காய் போட்டு அவியல் வைக்க போகிறதுனால என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அதோட ரெண்டு தக்காளி காயும் சேர்த்து போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய்களை போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி போட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு கத்திரிக்காயை நல்லா ஆயில்லையே ஒரு டூ மினிட்ஸ் வதக்கிக்கலாம். வதங்கிட்டு இருக்கும்போது அதுக்கு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை தலைகளை போட்டுக்கலாம். இதோட சேர்த்து போட்டு வதக்கும்போது நல்லா ஒரு ஃப்ளேவர் எடுத்து கொடுக்கும். இது வதங்கும் போதே ஒரு மசால் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம் அந்த அவியலுக்கு. தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். ஒரு ஆறு ஏழு பத்து சின்ன வெங்காயம், மிளகாய் வந்து தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்த மிளகாய், அப்புறம் காந்தாரி மிளகாய் ரெண்டுமே வச்சுருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக பறிச்சது, சீரகம், அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி. இதெல்லாம் ஒரே ஒரு ட்ர அப்படி ஒரு ஒரு சுற்றி சுற்றிட்டு எடுத்துகிட்டு வந்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துகிட்டு வரலாமா? இப்போ தான் பறிச்சுட்டு வந்தோமா கத்திரிக்காய். அதை வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போட்டோன்னே அதுலேருந்தே தண்ணி வருது. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், இப்படி மூடி போட்டுற போகிறேன். தண்ணியெல்லாம் ஊற்றலை ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சிட்டு வந்துடுறேன். மூடி வச்சு ஆஃப் பாயில் ஆன உடனே நம்ம இந்த அரைச்சி வச்ச மசாலாவை அதில் போட்டுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு தண்ணி இல்லை அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க, சரிங்களா? ஆஃப் பாயில் ஆனவுடனே இந்த மசாலா ஃபுல்லாக அதில் போட்டுறணும். ஒரே ஒரு சுற்று தாங்க சுற்றிருக்கேன். ஒன்று ரெண்டாக தேங்காய் எல்லாமே ஒன்று ரெண்டாக தான் அரைஞ்சிருக்கணும். இப்போ திரும்பி திரும்பவும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சுட்டு தண்ணியெல்லாம் வற்றிடுமா அப்படியே நல்லா கிளறிட்டு கடைசியாக தேங்காய் எண்ணெய் விட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. முடிச்சுட்டு காமிக்கிறேன். நல்லா கிளறி விட்டாச்சுங்க. தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிட்டேன். நீங்கள் உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கும்னா தேங்காய் எண்ணெய் விட்டு இறக்கிக்கோங்க. இல்லை இப்படியே கூட நீங்கள் பரிமாறலாம். வேறு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்படி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். சப்போஸ் நீங்கள் மாடி தோட்டம் வைக்கலை, ஆர்கானிக் கத்திரிக்காய் கிடைக்கல அப்படின்னாக்க அதுக்கு மட்டும்தான் இந்த அவியல் நல்லா இருக்குமா அப்படின்னு யோசிக்க வேணாம். பிஞ்சு கத்திரிக்காவாக விதை இல்லாதது எடுத்துட்டிங்கன்னா இந்த அவியல் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நான் உங்களுக்கு இது மாதிரியான பதிவுகள் தொடர்ந்து போடுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஓகே, thanks for வாட்சிங்.